ரோல்ஸ் ராய்ஸ் என்ற ஒரு விலையுயர்ந்த ஒரு கார் உண்டு. அந்த காரை பாருங்க, அந்த காரை உருவாக்குகிறதற்கு, ஒரு காரை உருவாக்குறதற்கு 6 மாதங்கள் ஆகுமா. அவ்வளோ கஷ்டமான ஒரு கார், அவ்வளோ கடினமாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்களாம் ப்ரீ புக் பண்ணிட்டு. அப்போ பாருங்க, ஏன் அவ்வளோ நாட்கள் எடுக்கிறது? ஏன்னா அவ்வளோ மதிப்புள்ள ஒரு பல கோடி மதிப்புள்ள அந்த கார் அது. இன்றைக்கு நம்முடைய வெயிட்டிங் டைம் கூட ரொம்ப லாங்காக இருக்கிறது போல இருக்கும். ஒன்று மட்டும் நினச்சிக்கொள்ளுங்க, யோவான் ஸ்நானகனை போல ஒரு மகிமையான ஒரு முடிவை உங்களுக்கு தர அவர் காத்து கொண்டு இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. முத்துக்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது உருவாகுகிற விதம் தெரியுமா? அந்த முத்து, அந்த சிப்பிக்குள்ள அந்த முத்து எப்படி உருவாகுது தெரியுமா? அந்த சிப்பிக்குள்ள இருக்கிற அந்த சதையான பகுதியில், அது பகுதி ரொம்ப சாஃப்டாக இருக்குமா. அப்போது அந்த சிப்பிக்குள்ளே ஏதோ ஒரு கல்லோ மண்ணோ ஏதோ ஒரு ஷார்ப்பான ஏதோ ஒரு காரியம் உள்ளே போகும் பொழுது அந்த சாஃப்டாக இருக்கிற அந்த சதையை அது வந்து இரிட்டேட் பண்ணும் பொழுது அது அந்த கல்லை, அந்த ஷார்ப்பாக இருக்குல்ல, அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக, அந்த குத்தாமல் இரிட்டேட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரு திரவத்தை சுரந்து கொண்டே இருக்குமா அந்த சிப்பி. அது சுரந்து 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 பல நாட்கள் பல மாதங்கள் அது சுரந்து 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 அது ஒரு அழகான ஒரு முத்தாய் மாறுகிறது. ஹalleluya. நிறைய நாட்கள் ஆனால் பெரிய முத்து, பெரிய முத்து என்றால் அது விலை அதிகம். இன்றைக்கு ஒருவேளை அந்த காத்திருப்பு நாட்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கடினமா இருக்கு. அந்த முத்துக்குள்ள அந்த கல் போகும்பொழுது அதுக்கு ரொம்ப வலிக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டமா இருக்கும், அது ரொம்ப இரிட்டேட் பண்ணும். ஆனா அந்த இரிட்டேஷன்ல அந்த முத்து என்ன பண்ணுகிறது தெரியுமா? அதை நான் முத்தாய் மாற்றுகிறேன். ஹalleluya. என் பொறுமையின் நிமித்தம் அதில் நான் சுரந்து, அந்த திரவத்தை சுரந்து அதை நான் முத்தாய் மாற்றப் போகிறேன் என்று சொல்லி அது ஒரு விலையேற பெற்ற முத்தை உண்டாக்குகிறது. இன்றைக்கு இந்த காத்திருப்பு நாட்கள்ல பேசுகிற அந்த குத்தி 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 பேசுகிற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கேற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஹalleluya.